Rishis International School offer 100% scholarship to the students who secured 450 and above in 10th class.
சென்னையில் 50 இடங்களில் குடிநீர் ஏடிஎம்கள் திறக்கப்பட உள்ளன. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்க கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த திட்டம் பற்றி விரிவா சொல்லுங்க.
சென்னை மாநகரில் மக்கள் தொகை பெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அவர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவது அரசுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சென்னை மாநகரை பொறுத்தவரை நாள் ஒன்றுக்கு 1110 மில்லியன் லிட்டர் குடிநீர் பொதுமக்களுக்கு லாரி மற்றும் குழாய் மூலமாக குடியிருப்பு பகுதிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவது அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. அவற்றுக்கு தீர்வு காணும் வகையில் சென்னை மாநகரில் கிட்டத்தட்ட 50 இடங்களில் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாம நிற்கக்கூடிய பகுதி சென்னை சைதாப்பேட்டை பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் அருகே இந்த ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 50 இடங்களில் முதல் கட்டமாக திறப்பதற்கு தமிழக அரசு திட்டமிட்டிருக்குது. சென்னை குடிநீர் வாரியமும் சென்னை மாநகராட்சியும் இணைந்து இந்த குடிநீர் ஏடிஎம் சென்டரை உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களான கடற்கரை, பேருந்து நிலையம், பூங்கா, பள்ளி, கல்லூரிகள், மார்க்கெட் பகுதி என கிட்டத்தட்ட 50 இடங்களில் குடிநீர் ஏடிஎம் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஏடிஎம்களை பொறுத்தவரை 150 மில்லி லிட்டர் முதல் 1 லிட்டர் என இரண்டு வகையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். பொதுமக்கள் தங்களின் வாட்டர் பாட்டில்கள் தண்ணீர் பிடித்து பருகும் வகையில் இந்த ஏடிஎம் மையமானது அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்துக்கு 250 மில்லி லிட்டர் குடிநீர் வழங்கும் வகையில் இங்கு குடிநீர் டேங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏடிஎம்களை தொடர்ந்து கண்காணிப்பதற்காக சிசிடிவி கேமராக்கள் மற்றும் பராமரிப்பதற்காக பணிகளை மேற்கொள்வதற்காகவும் தனி குழுக்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை குடிநீர் வாரியத்தை பொறுத்தவரை முதல் கட்டமாக பட்டினம்பாக்கம், மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, கிண்டி, சிவன் பூங்கா, அண்ணா நகர் டவர் என 40 இடங்களில் இந்த ஏடிஎம் மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. விரைவில் 50 மையங்கள் உருவாக்கப்பட்டு இதை தமிழக முதலமைச்சர் விரைவில் செயல்பாட்டு கொண்டு வரப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இரவு நேரத்தில் பொதுமக்கள் எளிதான வகையில் அறியும் வகையில் LED screen மற்றும் LED light ஆகியவையும் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பயனளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான கட்டணம் இருக்கா இல்லையா என்பது குறித்து திறக்கப்படும் அன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லூகாசுடன் ராமச்சந்திரன்.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
Rishis International School offer 100% scholarship to the students who secured 450 and above in 10th class.